ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரண்டை தொக்கு ஆர்டர் வந்திருக்கு. அதை நம்ம அனுப்ப போகிறோம். அதை நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் எப்படி நான் செய்கிறேங்கிறத பாருங்கள். ஏற்கனவே இதுக்கு உண்டான விளக்கமான shots நான் கொடுத்துருக்கேன். பிரண்டை நேற்று நம்ம உரிச்சு வச்சது, இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு செய்கிறேன். இங்கே பாருங்கள், உளுந்து, பனை வெல்லம், உப்பு, கொடும்புளி, நல்லெண்ணெய், பூண்டு, வத்தல். இப்போ நம்ம செய்ய போகிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களும் நல்லா இருக்கணும். உடம்புக்கு நோய் நொடி இல்லாமல் அவங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் சுவாமி. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லெண்ணெய், வத்தல், பூண்டு, எண்ணெயிலேயே வேகணும். புளி,
கொடம்புளி.
கொடம்புளிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு கொடம்புளி.
தோல் உளுந்து,
தோல் உளுந்து அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எண்ணெய் பத்தலை, நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இது நல்லெண்ணெய் தான், அதிகமாக இருக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்க, பிரண்டை வந்து நேற்று பண்ணது கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை ஆனால் பிரச்சனை இல்லை, நல்லதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீக்கிரம் வதங்கும், அவ்வளோதான். வேற என்ன?
ட்ரை ஆகுறனாலும் காஞ்சாலும் அதோடைய தன்மை மாறாது. நல்லா வதக்கணும். வதக்கியாச்சுங்க, இதான் பக்குவம். நல்லா வதக்கியாச்சு. இதை நல்லா அரைச்சி இதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பனைவெல்லம் போட்டு அரைச்சிட்டு எண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டு ஆற வச்சு பேக் பண்ணணும். நான் எல்லாமே காட்டுறேன் இன்னைக்கு, நீங்கள் பாருங்கள் இது எவ்வளோ பெரிய ப்ராசஸாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு. இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றி வதக்கணும், எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கோம். இது பத்தாது, ஏன்னா எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றுனீங்கன்னா பூசணம் பிடிச்சிரும், நல்லா இருக்காது. இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ் நம்ம சேர்க்கலை. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோம், கடுகு போட்டிருக்கோம். ஒரு ஷிஃப்ட்டு அரைச்சிருக்கேன். அடுத்த ஒரு ஷிஃப்ட்டு அரைக்கிறதா உங்களுக்கு எப்படி அரைக்கணும்னு நான் காட்டுறேன். எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த ஒரு ஷிஃப்ட் இருக்குது, இதையும் நம்ம அரைக்கணும். அரைச்ச பிறகு சரியாக போயிடும். நம்ம பனை வெல்லம் போட்டதுனால எப்படி இருக்கு பாருங்க. நம்ம பிரண்டை தொக்கு நல்லா உருண்டு திரண்டு இப்படி தாங்க வரும். இப்படி தான் இருக்கணும். எண்ணெய் பத்தலை, மேற்கொண்டு நான் ஊற்றிருக்கேன். இதை அப்படியே நிப்பாட்டிடணும். நல்லா வந்துருச்சு.